அனைவருக்கும் வணக்கம்ங்க. 18/6/2025 சிவகிரி கேட்டில் ஃபார்மில் மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு நீங்கள் கூகுள் சர்ச், கூகுள் மேப்பில் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு எப்போ வேணாலும் நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிட்டு போகலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க, பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரம் எங்களுக்கு சொல்லிடுங்க. அப்போ தான் அந்த மாடோ கண்ணோ வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்துங்க, 9 மாதம் சினைங்க, 20 நாள் அவங்க கண்ணு போட ஒரு குறா குட்டை சினை மாடுங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க. கறவைத்திறன் வந்து 2 + 2 4 லிட்டர் பால் தெளிவாக கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு லோக்கல்லே இருந்த மாடுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. ரொம்ப அளவு லட்சணமான மாடுங்க. வீட்டுக்கு ஒரு மாடு இருந்தாலும் அழகான மாடா, குட்டை மாடா, கால் அணைக்காத மாடா, சுழி சுத்தமாக, நேரம் 2 லிட்டர் கறவை இருக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணுங்கிறவங்க வாங்கலாமுங்க. வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. அதிகபட்சம் 20 நாளில் கன்று போட்டுருங்க. குணத்தில் அருமையான மாடுங்க. காது உள்மடலுங்க, கொலாம்புகள், வால் பகுதி எல்லாம் பார்த்தீங்கன்னா மூக்கு பகுதி எல்லாமே அந்த குறா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த பிங்க் நிறத்தில் தான் இருக்குங்க. தெளிவான ஒரு குறா குட்டை சினை மாடுங்க. மூணா நீத்து அணைக்க வேண்டியதில்லை. வேலைக்கு 2 லிட்டர் பால் தெளிவாக பீச்சும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். பால் தேவைக்காக குட்டை மாடு தேடுறவங்க நல்ல கறவைத்திறனோடு இருக்கிற மாடாக வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச், கூகுள் மேப்பில் எதில் போட்டிங்கனாலும் பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடு கண்ணை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நாட்டுக்கன்று போடுறதுக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. பழைய வர்க்க மாடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான ஒரு mayilai சினை மாடுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் வந்து 40 நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல பெருங்கூட்டான மயிலை மாடுங்க. ஈனக்கூடியது நாலாவது ஈத்து. சினை வந்து 8.5 மாதம், 240 நாள் டு 50 நாள் இருக்குங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் ஒரு 40 நாள் ஆகும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 2 லிட்டர், சாயங்காலம் 2 லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். நல்ல குணமான மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிறதுக்கு தெளிவாக இருக்கும். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கொம்பு தலையில் காங்கை மாடு தேடுறவங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடுங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் படிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறக்கலாம். அந்த உத்தரவாதத்துக்கு நம்ம எப்பவுமே சொல்கிறோங்க. மாற்றம் வந்தால் கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்குறோம்.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 55,000 ரூபாய்ங்க. மாடு சினையே இல்லைனாலும் சந்தை மதிப்பாக 47,000 ரூபாயிலிருந்து 50,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்த அளவுக்கு உருவத்தில் பெரும் மாடு. திமிழ் எல்லாரும் இந்த மாதிரியான பெரும் திமிழ் மாடுகளை தான் விரும்பி கேட்குறாங்க. அதற்கேற்ற மாதிரி தான் மாடுங்க. நல்ல புறவு ஏற்றம், நல்ல கொம்புதலை, குவாலிட்டியான காங்கேயம் மயிலை சினை மாடுங்க. நாலா நீத்து 8.5 மாத சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பல்லு தெளிவாக இருக்குதுங்க. நல்ல கொம்பு தலையில் நல்ல திமிழ் அமைப்பில் குவாலிட்டியான ஒரு காங்கேயம் மயில மாட்டை விரும்புகிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிட்டு வரலாம். வெளிச்சத்தில் வந்து பார்க்கலாம். நேரில் வந்தால் கூட அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதும். முழு தொகை உங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் நீங்கள் கொடுக்கலாமுங்க. விற்பனை விலை 55,000 ரூபாய்ங்க. இந்த மாதிரியான நிறைய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து விற்பனை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து வாங்குறதுக்கு விற்பனை செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது ஸ்தலமாக சந்தைகளுக்கு கொண்டு வர்றாங்க. அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான மடி விடாத மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கு மண்டலத்தில் இருக்கிற எல்லா சந்தைகள்லேயும் வந்து அதாவது அடிமாடுகளுக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகளில் நிறைய மாடுகள் போயிட்டே இருக்குதுங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் தெளிவான மாடுகளை சினை செக் பண்ணி வாங்கிட்டு வந்து வீட்லேயும் சினை செக் பண்ணி நம்ம கொடுக்குற எல்லா உத்தரவாதத்தையும் கொடுத்து நம்ம வியாபாரம் பண்ணுறோங்க. ஏன்னா இன்றைக்கி மாடு காங்கை மாடு நம்ம தேடுற மாடு வாங்கக்கூடிய சூழல் இல்லைங்க. இருக்கிற மாட்டில் நல்ல மாட்டை வாங்கிக்கலாங்கிற சூழல் தான் இருக்குது. சினைக்கு உத்தரவாதம் கொடுத்து தெளிவாக இருக்குது. இந்த மாதிரியான கொஞ்சம் மடி வராத மாடுகள் நீங்கள் வாங்கி வைக்கணுன்னாலும் தாராளமாக வாங்கி வைங்க. இன்னும் 2 வருஷம் போய் காங்கை மாடுன்னு ஒன்று வாங்குறதுக்கு எங்கேயுமே இல்லாத ஒரு சூழல் கூட உருவாகிற நிலைமை இப்போ இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயம் காரி கிடாரி கண்ணுங்க. 12 மாதமான கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. நல்ல அச்சில் விழுந்த மாதிரி முக அமைப்புங்க. கண் நல்ல புறவு ஏற்றம், வால் இறக்கம், தோல் நைஸு, நல்ல பெருங்கூட்டு மாடாக வந்து சேருங்க. காங்கேயத்தில் காரி கன்றுகள் கிடாரி கன்றுங்கிறது 3 மாதத்துக்கு ஒரு கன்றை தான் கொண்டு வரக்கூடிய சூழல் இருக்குதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருது. வாங்கணும்னு நினைக்கிறவங்க காரி கன்றுகள் விரும்பி வாங்கணுன்னா தாராளமாக இந்த கன்றை தேர்வு செய்யுங்க. விற்பனை விலை 26,000 ரூபாய். வயசு 12 மாதம் ஆகுதுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடாக வருங்க. ஒரு கண்காட்சி நடந்தால் கூட காரி செவலையில் கொண்டு போய் நிறுத்துறதுக்கு இன்றைக்கி நல்ல தரமான காரி கன்றுகளோ செவலை கன்றுகளோ விற்பனைக்கே இல்லைங்க. சொந்தத்துக்கு காரி மாடை விரும்பி வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். பொதுவாக நம்ம வந்து ஒரு கருப்பு நிற உடை அணிஞ்சிட்டு வெயிலில் போனோம்னா நம்மளுடைய உடல் சூடாவதை நம்ம உணர முடியுங்க.
காரி காராம்பசு ரெண்டுமே அதனுடைய பாலில் விட்டமின் டியோட அளவு கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாகவும் நிறைய ஆர்டிக்கலில் பப்ளிஷ் ஆகிருக்குங்க. அது உங்களுக்கு வேணும்னா காரி கன்று, நல்ல குவாலிட்டியான கிடாரி கன்று தேர்வு செஞ்சு வாங்குறதுக்கு இந்த கன்றை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, நல்ல ஒரு பெருங்கூட்டு காங்கேயம் வெள்ளாரக்கொம்பு மயிலை மாட்டுக்கு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா 25 நாள் ஆகுதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா குரங்காட்டுக்குள்ளேயே இருந்ததுங்க. சரியாக போனைத்து பராமரிக்காமல் 2 காம்பில் பால் வராமல் போயிடுச்சுங்க. 2 காம்பில் மட்டும்தான் பால் வருது. குவாலிட்டியான கிடாரி கன்று, அதாவது கிடாரி கன்று தாய் மாடு வந்து நல்ல குவாலிட்டியான பெருங்கூட்டு மாடுங்க. பழைய வர்க்க கொம்போட்டமான மாட்டுக்கு பிறந்த கன்று, நல்ல காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணி பிறந்ததுங்க. 25 நாள் ஆகுதுங்க கன்று போட்டு. சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை 6000 ரூபாய்ங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, பால் கொடுத்து வளர்க்க முடியும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான குவாலிட்டியான கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்க்கலாம். கடைசிக்கு இந்த மாதிரியான கன்றுகளையாவது நம்ம காப்பாற்றி வச்சுருந்தோம்னா தான் இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் போய் காங்கை மாடுங்கிறத கண்ணில் பார்க்குற சூழல் ஏற்படுங்க. அந்த அளவுக்கு மாடுகளினுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வருதுங்க. எல்லா சந்தைகள்லையும் காங்கை மாடுகளுடைய வியாபாரம் ரொம்ப சூப்பராக விற்பனை ஆகுதுங்க. அது வந்து வளர்ப்பு கல்லுங்க, அடிமாடுகளாக விற்பனை ஆகிட்டே இருக்குதுங்க. ஏன்னா அதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக போகுது. நம்ம வளர்ப்புக்கு வாங்குகிற விலையை விட சந்தைகளில் வியாபாரிகள் மற்ற வெளி மாநிலங்களுக்கு கொண்டு போகிறவங்க அதிக விலை கொடுத்து வாங்குறாங்க. ஏன்னா இது வந்து நாட்டுக்கோழி அப்படிங்கிற மாதிரி, பிராய்லர் கோழி வந்து ஹெச்எஃப் மாடுங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கிறனால நாட்டு மாடுகளை எல்லாருமே விரும்பி விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. முடிந்த வரைக்கும் வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடை வளர்க்கிறத எல்லாரும் ஒரு முயற்சி எடுப்போம். கண்டிப்பாக அது எந்த பகுதியினுடைய நாட்டு மாடாகவும் இருக்கலாம், யாருக்கிட்ட வேணாலும் வாங்கியிருக்கலாம், எந்த சந்தையிலையும் வாங்கியிருக்கலாங்க. ஒரு நாட்டு மாடு உங்களுக்கு பிடிச்ச இனமாக இருந்ததுன்னா அதை வாங்கி வீட்டில் வளர்த்துங்க, வாய்ப்பு இருந்ததுன்னா. அப்போ தான் நாட்டு மாடுகள் அழியாமல் இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, மூன்றாவது ஈத்து 9 மாதம் சினைங்க. ஒரு குறுங்கால் மயிலை மாடுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 2.5 2 ஒரு நாளைக்கு 4.5 லிட்டர் பால் கறக்குங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குதுங்க. ஈத்து மூணான் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை 9 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். 2.5 2 கறக்கும். 15 நாளில் கன்று போட்டுரும். நல்ல தோகமடிங்க. மாடு உயரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அளவான உயரத்தில் இருக்கக்கூடிய தெளிவான சினை மாடுங்க. பால் தேவைக்காக நாட்டு மாடு தேடுறவங்க இந்த மாட்டை தேர்வு பண்ணி வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. ஒரு சிலர் வந்து பியூர் காங்கேயமாக ப்ரீடு குவாலிட்டியாக பெரும் மாடாக விரும்புகிறாங்க. ஒரு சிலர் வந்து உயரம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு தேவை பால், நாட்டு மாட்டு பால், குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு பால் வேணும், கால் அணைக்காத மாடாக நல்லா கறக்கூடிய மாடாக வேணும்பாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம எல்லா மாடுகளையும் ஒரே பதிவில் கலந்து கொண்டு வர்றோங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளையும் பதிவுகளுக்கான விளக்கத்தையும் கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. 15 நாளில் கன்று போட்டுருங்க. கால் அணைக்க வேண்டாம். 2.5 2 கறக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டு. விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. பாலை கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட மாடு சந்தை மதிப்பாக குறைஞ்சபட்சம் 25,000, அதிகபட்சம் 28,000 ரூபாய்க்கு விற்கும். காலக்கண்ணோ கிடாரிக்கண்ணோ குறைஞ்சபட்சம் 10,000, அதிகபட்சம் 12,000 ரூபாய்க்கு விற்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெட் சிந்தி கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா 4 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இதனுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி மாடு தாங்க. நம்ம பகுதியிலே பிறந்து வளர்ந்த மாடு. மாட்டுக்கு ரெட் சிந்தி சனி ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கண்ணுங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு ஒரு 3.5லேருந்து 4.5 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாதிரியான கன்றுகள் ரெட் சிந்தி சனி ஊசியின் மூலமாக போட்ட வட இந்திய கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், நல்ல பக்குவமான கண்ணாக இருக்கணும்னா தாராளமாக வாங்க. தலையீத்தில் வேலைக்கு ஒரு 2லேருந்து ஒரு 2.5 லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. அடுத்த ஈத்தெல்லாம் தாய்மாடு என்ன கறவையோ ஒரு வேலைக்கு ஒரு 4 லிட்டர் கறவை கொண்டு வந்துடலாம். பால் கூடுதலாக வேணும், லோ பட்ஜெட்டில் வட இந்திய கன்று ரெட் சிந்தி சனியூசியின் மூலமாக பிறந்த கன்று வளர்ப்புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க. குட்டை மாடுங்க. 5 நாள் ஆன காளை கன்றோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. 3 + 2 5 லிட்டர் பால் பீச்சுங்க. குணத்தில் ரொம்ப தங்கமான மாடுங்க.
குட்டை மாட்டில் நல்ல கறவை திறனோட மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் 2 நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. கண் அருமையான கன்று, காளை கண்ணுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா குட்டை காலக்கண்ணாக வரும், நல்ல சூட்டிப்பான கண்ணாக வருங்க. பால் வற்றும்போது கண்ணை நல்லா பராமரிச்சிங்கன்னா ஜல்லிக்கட்டு இந்த மாதிரி மஞ்சு விரட்டுக்கு கன்று நல்ல விலைக்கு போகுங்க. கன்று பயங்கர சூட்டிப்புங்க. ஏன்னா 5 நாள் கன்று மாதிரியே இருக்காதுங்க, பயங்கர சூட்டிப்பாக இருக்கும் கன்று. ஈத்து ரெண்டாம் ஈத்து குட்டை மாடு, கண் அருமையான கன்று, காளை கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு 3 + 2 5 லிட்டர் வரைக்கும் கறக்கும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். விற்பனை விலை 42,000 ரூபாய்ங்க. நம்ம மாடுகளை விற்பனை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா சுழி பார்த்துட்றோம், பல் 8 பல் இருக்கான்னு பார்த்து சொல்கிறோம். கண்ணுக்கு சுழி தெளிவாக இருக்குதா, குறைப்பழுது இல்லாமல் இருக்குதா, 4 காம்பில் பால் வருதா, பெண்கள் வந்து பால் கறக்க முடியுதா, கால் அணைக்காமல் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்க முடியுதா, இந்த மாதிரியான விவரங்கள் எல்லாமே நம்ம பார்த்து தான் பதிவாக கொண்டு வர்றோங்க. வாங்குறவங்க மாடு வாங்குறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்குள்ள என்ன தேவை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே மாறுபாடாக இருக்குங்க. ஒரு சிலர் வந்து ஒவ்வொரு சின்ன குறையோட ஒரு மாட்டில் இருக்கக்கூடாது, சின்ன தழும்போடு இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பர்டிகுலராக ஒரு மாட்டை வாங்கும்போது இப்படிலாம் இருக்குது அப்படின்னு, இப்படிலாம் இருந்தால் தான் எனக்கு மாடு வேணும்னு இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை கேட்டு மாடு வாங்கி அட்வான்ஸ் பண்ணுங்கள். அதைத்தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழலில் நாட்டு மாடுகள்ங்கிறத காப்பாற்றுறதே ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்குதுங்க. ஏன்னா அந்த மாதிரியான எண்ணிக்கை எல்லா இனத்துலேயுமே குறைஞ்சிட்டே தான் வருதுங்க. ஏன்னா இந்தியா வந்து பொருளாதார ரீதியாக உலக அளவில் 3வது பீஃப் எக்ஸ்போர்ட்டில் 3வது இடத்துல இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்தியா வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கறியை வந்து அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மாடுகளினுடைய தேவையும் அழிஞ்சிட்டே இருக்குதுங்க. அதனால் நாட்டு மாடுகளை நம்ம முடிஞ்ச வரைக்கும் சுழி பார்க்குறோம், பல் 8 பல் இருக்கான்னு பார்க்குறோம், குறைப்பழுது இல்லாமல் இருக்கான்னு பார்க்குறோம், 4 காம்பில் தெளிவாக பால் வருதா, பாய்ச்சல் இல்லாமல் இருக்குதா, ஆண்கள் பெண்கள் பிடிக்க முடியுதா, ஆண்கள் பெண்கள்னால கறக்க முடியுதா, இதைத்தான் நம்ம தெளிவாக பார்த்து பதிவாக கொண்டு வர்றோம். வாங்குறவங்க உங்களுக்கு என்ன பர்டிகுலராக தேவை இருக்குது, நீங்கள் என்னென்னலாம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அதை தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்கிறோங்க. தெளிவான குட்டை மாடு 3 2 5 லிட்டர் பால் கறக்கும், கால் அணைக்காமல் கறந்துக்கலாம், சுழி சுத்தமாக இருக்குது. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 42,000 ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. நேற்று பிறந்த மயிலை கிடாரி கண்ணோட இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. ரொம்ப குவாலிட்டியான மாடுங்க. அதாவது காங்கேயம் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க வெள்ளாருக்கும் மாடாக, நல்ல திமிலேற்றமான மாடாக, கிடாரி கண்ணு மாடாக, கால் அணைக்காத மாடாக, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். வந்து 2 நேரம் கறந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாடு 2 நேரம் கறந்த வீடியோவும் நம்மகிட்ட இருக்குதுங்க.
குவாலிட்டியான காங்கை மாடு விரும்புகிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். இந்த வீடியோ பாருங்கள். கண்ணை அவிழ்த்து விட்டு ஊட்டி, அதாவது கண்ணை ஊட்ட வச்சு கறந்து மறுபடியும் வீடியோ எடுக்கிற வரைக்குமே மொத்தமாக 4 நிமிஷம் தாங்க. அந்த 4 நிமிஷத்துக்குள்ளே சீம்பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லிட்டர் பால் வரைக்கும் பீச்சிட்டாங்க. நுரையோட 3 லிட்டர் பால் அளந்து ஊற்றினோம்னா ஒரு 2.5 லிட்டர் பால் தெளிவாக நுரை இல்லாமல் இருக்குங்க. வேலைக்கு காலையில் ஒரு 2.5, சாயங்காலம் ஒரு 2, 4.5 லிட்டர் பால் குறையாது. மூணா நீத்து மயில மாடு, அருமையான கன்று, கிடாரி கன்று, மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். காங்கை மாடு வேணும், குவாலிட்டியான மாடாக இருக்கணும், இளம் மாடாக இருக்கணும், கிடாரி கன்று மாடாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், வேலைக்கு 2 லிட்டருக்கு மேலே பால் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். வந்து 2 நேரம் நீங்கள் பீச்சு பார்த்துக்கோள் கொண்டு வரலாமுங்க. காலையில் நேரம் நம்ம வந்து கறக்கிறது 6:30லேருந்து 8 மணி வரைக்கும் கறப்போமுங்க. மாலை வந்து பார்த்திங்கன்னா 4லேருந்து 5:30 வரைக்கும் கறப்போமுங்க. ஃபோன் பண்ணி சொல்லிட்டிங்கன்னா முதல் நாள் சாயங்காலம் கறங்க, அடுத்த நாள் காலையிலையும் நீங்கள் கறங்க. பால் தெளிவாக இருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. இல்லை நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்து கறந்து பார்க்குறீங்கன்னா கூட கறந்து பாருங்கள். பாலுக்கு நிற்கலைன்னா அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்றோங்க. யாரோட அட்வான்ஸையும் நம்ம வச்சுக்கிட்டு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம என்றைக்கும் பண்ணுறதில்ல. தெளிவான காங்கை மாடு, அருமையான கண்ணு, கிடாரி கண்ணு, ஷோ குவாலிட்டியாக இருக்கும். தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.